காதலை மறக்க வைப்பது என்பது சாதாரண எளிய செயல் அல்ல. காதல் ஒரே நாளில் உருவாகுவதில்லை. காதல் எப்படி மெல்ல மெல்ல அது உள்ளத்திலிருந்து உடலுக்கு, உடலிலிருந்து உடல் முழுவதும் உள்ள நரம்பு மண்டலத்தை பாதிப்பு ஏற்படுத்துகிறதோ அதிலிருந்து பின்வாங்கல் முறையில் அவர்களை முறைப்படுத்துவது என்பது நீண்ட செயல்முறை என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காதல் என்பது உங்களுக்கு சாதாரண வார்த்தை, அவர்களை பொறுத்தளவு வாழ்க்கை. காதல் என்பது உங்களுக்கு சாதாரண ஒரு பழக்கம். அவர்களை பொறுத்தளவு வந்து அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அதாவது திருமணமாகக்கு முன் மனதால் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி முறையற்ற காதலாக இருப்பதாக உங்களுக்கு தெரிந்தால் அதிலிருந்து அவர்களை விடுவிக்க மினிமம் மூன்று மாதங்களிலிருந்து அந்த கால அளவு என்பது அவர்களை ஒத்துழைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து அது மாறுபடும்.
M S K Life Clinic Foundation.
பெற்றோர்களே, இந்த காதல் என்பது பள்ளி பருவ குழந்தைகள் அல்லது பள்ளியில் பயணிக்கக்கூடிய, பள்ளியில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர், கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஒர்க் பண்ணுற ஐடி ஸ்டாஃப், படித்தவர்கள், படிக்காதவர்கள் அல்லது படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் உள்ள தொடர்பு, இது போன்ற எந்த நீள அகல சமூக வரையறுக்குள் இது கட்டுப்படாது. பல நேரங்களில் வந்து மிக உயர்ந்த பொ பதவியில் இருப்பவர்கள், மிக உயர்ந்த சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் கூட இந்த காதல் என்ற விஷயத்தில் அவர்களுக்கு சம்மந்தமில்லாது என்று பெற்றோர்கள் கருதக்கூடிய ஒருவரோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு ஏழாவது படிக்கிற குழந்தையும் சரி, பத்தாவது படிக்கிற குழந்தையும் சரி, கல்லூரி மாணவனும் சரி, சம்மந்தமில்லாத ஒருத்தரோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். இப்போ அந்த காதல் என்பது இவர்களுடைய பார்வையில் எப்படி படுகிறது, அவர்களுடைய பார்வையில் எப்படி படுகிறது, உலகமே சேர்ந்து இது தவறு என்று சொன்னாலும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். பல நேரங்களில் காதல் தான் எங்களுக்கு தேவை, இதெல்லாம் தேவையில்லை என்று தன்னைத்தானே அழித்துக்கொள்ளும் அளவுக்கு சென்று விடுகிறார்கள். ஆகவே எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து அவர்களை உளவியல் ரீதியாக வெளிக்கொண்டு வருவதற்கு love resilience therapy என்பதை உருவாக்கியுள்ளோம். அப்போ இதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் பல்வேறு கோணங்களில் அந்த காதல் எப்படி தொடர்ந்தது என்பதை கண்டறிந்து அதற்கேற்ப அவர்களை உணர்தல் மூலமாக மனமாற்றத்தை கொண்டு வர முடியும். இதற்கு கால அளவு என்பது நீங்களும் நாங்களும் முடிவு செய்ய முடியாது என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முறையற்ற சமூகத்துக்கு ஒற்றுவராத விஷயங்களை களைந்தெறிவது, அதிலிருந்து விடுவிப்பது என்பது நீண்ட பெரிய செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காதல் பற்றி நிறைய பெற்றோர்கள் வந்து ஏன் இவங்க காதலிக்கிறாங்க, விட வேண்டியதானே, இது ஒரு பொருத்தமில்லாத காதல் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொருத்தம் இல்லைங்கிறத நான் தானே முடிவு பண்ணணும், என்னை பெற்றவர்கள் என்பதற்காக என்னுடைய அனைத்து செயல்களையும் திருத்த உரிமை பெற்றவர்கள் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உளவியல் ரீதியில் அவங்களுடைய கான்வர்சேஷன் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை ஒரு ஆற்றலாகவும் பிடிப்பாகவும் மாறிவிடுகிறது. அதனால் அவங்கள திடீர்னு அந்த எண்ணத்திலிருந்து மாற்ற முடியாது. அப்படி ஒரு பொருத்தமற்ற காதல் அல்லது பொருந்தாத காதல் என்றால் அதை அவர்களுடைய சிந்தனை நிலையிலிருந்து நடத்தை நிலைக்கு மாறி அது உணர்வு நிலைக்கு போயிருக்கோம். இப்போ மறுபடியும் அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வந்து குறைஞ்ச அளவு மூன்று மாதங்களிலிருந்து மூன்று வருடங்கள் தேவைன்னு சொல்கிறோம். ஆனால் இது உண்மையில் பொருத்தமற்ற காதலாக அல்லது பல்வேறு வழிகளில் பிரச்சனை உள்ளதாக இருந்தால் இந்த ஒரு உளவியல் சார்ந்த love resilience therapy என்பதை உருவாக்கியுள்ளோம். இது வந்து பொருத்தமற்ற காதலுக்கு தான், அதே மாதிரி பொருந்தாத காதலுக்கு. அப்படி அவங்ககிட்ட வந்து நிறைய ஆய்வு செய்யல அவங்க என்னென்னலாம் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு இந்த காதலர்கள் கேட்குறாங்க. சார், இப்படியெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். எப்படின்னா, அலட்சியம் செய்வது போல் அகங்காட்டி கொள்கிறாய் அப்படிங்கிறது உன் கண் வந்து உண்மையிலேயே நான் உன்னை விரும்புகிறேன்னு சொல்லிச்சு, இப்படியெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் சார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்களா எங்களுடைய காதல் எப்படியெல்லாம் போயிருக்குது அப்படிங்கிறதுக்கு ஊசியின் நூல் கோர்க்கும்போது துளைக்கு வந்து அது காதுன்னு பேர் வச்சாங்க, ஏன் தெரியுமா? இப்படியெல்லாம் நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். இதை எப்படி இவங்க ஒரே நாளில் மட்டும் சொன்னால் எப்படி மறக்க முடியும் என்று கேட்கிறார்கள். அதே போல் சம்பவங்களை நாங்கள் பேசிகிட்டே இருந்திருக்கோம், எங்களுக்கு அது இன்பமாக இருந்திருக்குது. ஒரு முறை வழி தருவது காயங்கள் என்றாலும் ஒவ்வொரு முறையும் வழி தருவது காதல் அப்படிங்கிற நினைவில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். இதையும் கூட நாங்கள் நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து எறும்பு மாதிரி நம்ம இருக்கணும். எறும்பு போகிறப்ப ஒரு குச்சியை வச்சிட்டிங்கன்னா அந்த குச்சியை வந்து அது தாண்டி போகாமல் அதை ஒதுங்கி போகவே முய முயற்சிக்கும். அதே மாதிரி தான் நம்மளாம் இருந்திருக்கோம், நம்மளாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத பல முறை நாங்கள் பேசியிருக்கோம். அதே மாதிரி என்னுடைய காதலை வந்து யார்ட்டும் சொல்ல முடியல, என்னுடைய காதல் முறியாது, என் காதலில் உள்ள வழிகளை புரிந்து கொள், மறுபடியும் காதலுடைய வழிகளை புரிந்து கொண்டால் மறுபடியும் என்னை காதலிப்பா. இப்படி நாங்களுக்குள்ள தொடர்ந்து எங்களுடைய பேச்சுவார்த்தைகளே எங்களுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தையை மறக்க முடியாத நினைவாக இருக்குது. ஆனால் பெற்றோர்கள் மற்றவர்கள் மரம் மரம்னு சொல்கிறாங்க அப்படின்னு எங்ககிட்ட பல பேர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சார் எங்களுடைய பேச்சுக்கள்லாம் பாருங்கள், எதிரில் இருப்பவரின் உணர்ச்சிகளை கொஞ்சம் புரிந்து கொண்டு பேசு என்று நாங்கள் அடிக்கடி அவருக்கு அட்வைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து நீயும் கொஞ்சம் அப்படி இருன்னு நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். இந்த வார்த்தைகள்லாம் எங்கள் மனசில் எப்பவுமே இருக்கு, எப்பவுமே இருந்து கொண்டு இருக்கிறது. பிரிக்க முடியாத சொந்தம், மறக்க முடியாத பந்தம் அப்படின்னா நீ தான் அப்படின்னு நாங்கள் அடிக்கடி வந்து மறு பரிசீலனையின்றி நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதே மாதிரி என்னுடைய காயத்தை வந்து வேறு யார்ட்டுமே சொல்ல முடியாது, என் காயத்தை தேர்ந்த நீ தான் என்னை எப்போவுமே பா பாசமாக வச்சுக்கணும், அன்பாக வச்சுக்கணும், என்னை நீ காயப்படுத்தக்கூடாதுன்னு எங்களுக்குள்ள பல சத்திய பிரமாணங்கள் எடுத்திருக்கோம். அதே மாதிரி கடந்து போகக்கூடிய நொடிகள் எல்லாமே வந்து வாழ்வது மட்டும்தான் வாழ்க்கை அல்ல, கடக்க முடியாத நொடிகளில் வந்து நம்ம எப்படியெல்லாம் வாழ்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தது, கவிதை புத்தகத்தில் படித்து இப்படியெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டே இருந்திருக்கோம். இது எப்படி ஒரே நாளில் மறன்னு சொன்னால் மற முடியும் மறக்க முடியும் கேட்குறாங்க. அதே மாதிரி நாங்கள் அடிக்கடி பேசிக்குவோம், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம தான் பொறுப்பு, நம்மளை வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா அது அவங்க பிரச்சனை, அதையே பற்றி நம்ம பேசணும் என்றெல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் பெற்றோர்கள் ஒரே நாளில் வந்து நீ மறன்னு சொல்கிறாங்க, அது மறக்கவே முடியாது. அதே மாதிரி நம்ம காலம் வந்து நமக்கு தான் படைக்கப்பட்டிருக்குது, அதனால் நம்ம வாழ்கிறது தானே இந்த காலம் இருக்குது, நம்முடைய காலத்தை இவர்களுக்காக ஏன் வீண் பண்ண வேண்டும் என்று நாங்கள் அடிக்கடி நாங்கள் இதை வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருப்போம். உன்னை எப்போ பார்த்தனோ அன்னையிலிருந்து உன்னுடைய கண்ணை பார்த்த உடனே என்னுடைய அடிவயிற்றில் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது. வயிற்றில் ஒரு பட்டர்ஃப்ளை அது வந்து சயின்ஸ் ரீதியில் ஒரு அட்ரினல் இப்படிலாம் சுரக்குது. இதை நாங்கள் உணர்ந்திருக்கோம். இப்படி உணர்ந்த எங்களை எப்படி அவங்க வேணான்னு சொல்லலாம்? அதே மாதிரி அடிக்கடி சொல்லுவோம், பூக்களாக இருக்கவே கூடாது, நம்ம செடியாக இருப்போம், எப்போவுமே பூத்துக்கிட்டே இருப்போம் நாங்கள் பேசிக்கிட்டே இருந்திருப்போம். இடையில இடையில பஜ்ஜி செய்கிற போது வாழைக்காயை வந்து உருளைக்கிழங்கையும் பஜ்ஜி செய்யும் பொழுது வாழைக்காய் மற்றும் உருளைக்கிழங்குல அரை மணி நேரம் கழித்து அது கூட உப்பு மிளகாயெல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். இதை எப்படி நாங்கள் மறக்க முடியும்? எனக்காக நீ எடுக்கப்பட்ட முடிவுகள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கிறேன், உனக்காக நான் எல்லா முடிவும் எடுத்துக்கிட்டேன், குடும்பத்தை பிரிந்து கூட உங்ககிட்ட வர்றதுக்கு நான் தயாராகிட்டேன், இப்படியெல்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். இந்த பேச்சுக்களை எப்படி மறக்க முடியுது? இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ பேர் அலட்சியம் செஞ்சாங்க, ஆனால் நீ மட்டும்தான் என்னுடைய வாழ் என்னுடைய லட்சியத்தை லட்சியமாக எடுத்துக்கொண்டாய். இப்படி நான் காதல் பண்ணணும், எங்களை பிரின்னு சொல்கிறாங்களே எப்படின்னு கேட்குறாங்க. பெற்றோர்களை பொறுத்தளவு வந்து மற்றவர்களை பொறுத்தளவு வந்து என்ன பார்த்துட்டா பேசிட்டீங்க, ஆனால் அவர்களுக்குள்ள ஆழமான பேச்சுக்கள் நிறைய ஓடி இருக்குது, அது அழுத்தமான பதிவுகளை ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து இருவரும் உடல் ரீதியாக வாழவில்லையே தவிர மன ரீதியாக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த பிணைப்பை பிரிப்பதற்கு வந்து சரியான காரணம் இருக்கணும். இந்த காதல்ங்கிறது எவ்வளோ மிகப்பெரிய மாற்றங்களை அவர்கள் உருவாகிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஏ எதிர்பார்ப்பு ஏமாற்றம் இல்லாமல் நம்ம வாழணும் அப்படின்னு நாங்கள் நிறைய வகங்கள்லேருந்து பேசியிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய கா காதல் கதையை வந்து மற்றொரு காதல் கதையோடு கம்பேர் பண்ணி அவங்களோட நம்ம கஷ்டம் குறைவாக தான் பெற்றுக்கொண்டிருக்கோம் என்பதோடு நாங்கள் உணர்வில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறப்பெல்லாம் வந்து பூங்காவில் வந்து யாராவது எந்திரிச்சு போகணும்னு சொல்லிட்டா இவ்வளவு அநாகரிகமாக இருக்கான்னு யோசிச்சது உண்டு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பேசுவது எல்லாமே கவிதை புத்தகங்களை காப்பி அடிக்கப்பட்டதாக இருந்தோ காப்பி அடிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது ஃபேஸ்புக்கில் வந்து எடுத்திருந்தாலோ இதெல்லாம் அவருடைய மனதில் வந்து ஆழமாக பதிந்த விஷயங்கள், ஆழமாக பதிந்த விஷயங்கள். வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி இறுதியும் அல்ல. ஆகவே நம்ம தொடர்ந்து போராடுவோம். இப்படி அவர்கள் வாழ்க்கையை வந்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கீங்க. நம்ம பேசுகிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். எப்போவுமே வந்து எங்கள் அம்மா வந்து உன்னை பார்க்கல, உங்கள் அம்மா என்னை வந்து பார்க்கல அப்படிங்கிற குறைபாடுகள் இல்லாமல் வாழணும். இப்படி நாங்கள் குடும்பத்தோடு வாழ்ந்து அதை குடும்ப வாழ்க்கையே வாழ்ந்து விட்டோம், என்னை பிரிக்க சொல்கிறாங்களே எப்படின்னு கேட்பறாங்க. அதே மாதிரி வந்து நான் போகும் பொழுதெல்லாம் என்னை வந்து திரும்பி திரும்பி பார்த்து, அல்லது அவர்கள் போகும் பொழுது நான் திரும்பி பார்த்து எங்களுக்குள் அந்த அன்பை பரிமாறிக்கிட்டோம். அது எப்படி வந்து மாற்றுறதுன்னு கேட்குறாங்க. அதாவது நான் பாசம் வைக்கிற யாருமே என் கூட இருக்க மாட்டாங்க, உன் மேலே பாசம் வச்சு நீ இருப்பியா இப்படின்னு மறுசத்தியம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பல காதலர்கள் கேட்குறாங்க. அதே மாதிரி ஆ ஆறுதல் வார்த்தைகளை தாண்டி எனக்குள்ளே வந்து நிறைய காயங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து தோள் கொடுக்குற மாதிரி இவர் இருந்தார் அல்லது இவ இருந்தா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இது எந்த அளவுக்கு வந்து அவர்கள் ஆழமாக பதிஞ்சிருக்குது. அப்போ பொருத்தமற்ற ஒரு விஷயமாக இருந்தால் அவர்களுடைய மனதிலிருந்து இருவரும் புரிய வைத்து அதிலிருந்து வெளியெடுப்பதற்கு நீண்ட நாட்கள் தேவைங்கிறது பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இந்த காதல்களிடத்தில் கேட்டால், சார் நான் பிறந்ததுலேருந்து உனக்கு என்ன வேணுமோ அதை செய், என்ன வேணுமோ உனக்காக நான் அனைத்தும் செய்கிறேன், உனக்காகத்தான் நான் வாழ்கிறேன், உனக்கு பிடிச்சது செய்யின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பிடித்ததை செய்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தோம், இப்போது பிடித்ததை காதல் செய்கிறோம், இவர்கள் ஏன் என்னை காதலிலிருந்து விடுவிக்கிறார்கள் என்ற கேள்வி கேட்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது உளவியல் ரீதியாக இந்த குழந்தைகளை வளர்த்தது பழக்கியது யாருடைய தவறு? இதை இப்படி சொன்னோம்னா பெற்றோர்கள் உடனே என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்படிலாம் நினச்சி செய்யவே இல்லை, இது என்னது, நீங்கள் எப்படி நினச்சி செஞ்சீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டீங்க, என்னென்னா உனக்கு என்ன வேணுமான்னு நான் வாங்கி தர்றேன், உன் இஷ்டத்துக்கு வாழு, நீ நினைக்கிறதான் கரெக்டு, உனக்கு எதிராக யார் சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன், உன் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னா பெற்றோர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் இப்படி நடக்கும் நினைக்கவே இல்லை, என்ன துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார், எனக்கு பிடித்ததெல்லாம் செய் என்று என்னுடைய உணர்வுகளை தொடர்ந்து தூண்டி கொண்டு வந்தது பெற்றோர்கள் தான், எனக்கு பிடித்தது காதல், அதை செய்கிறேன், இவர் கூட இருக்கிறதுனால அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த காதல் என்பது ஒரு மிகப்பெரிய ரசாயன மாற்றமாக மாறிவிடுகிறது. அப்போ அந்த மாற்றங்களை திரும்ப பழைய நிலை கொண்டு வருவது என்பதற்கு நீண்ட உளவியல் ரீதியான அணுகுமுறை தேவை. அது பெ அவர்களும், அதாவது காதலிக்கூடிய அவர்களும் காதலிக்கூடிய அவர்களுடைய ஒத்துழைப்பு, பெற்றோருடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே பொருந்தாத காதலை வந்து முறைப்படுத்த முடியும். இது காதலை பிரிப்பதல்ல, சமூகத்தில் ஏற்படும் பல்வேறு சிக்கலை தவிர்ப்பதற்காக இந்த உளவியல் சார்ந்த அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். ஆகவே அது முறையாக காதலாக இருந்தால் பெற்றோர்கள் வரவே மாட்டாங்க. முறையற்ற காதல்னு தெரிஞ்சால் தான் வர்றாங்க. அந்த முறையற்ற காதலை அவர்களுடைய மனதில் உட்செலுத்தியது இவர்கள்தான் என்பதை புரிந்து கொள்ள மறுக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் இன்று அதிகமாகி வருகிறார்கள். அதே மாதிரி வந்து இவங்க வந்து பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு டைம் வச்சுட்டாங்க, இந்த டயத்துக்குள்ள நீ மறந்துடணும்னு சொல்லி மறக்கும் அளவுக்கு அவர்கள் பழகவில்லை. ஏன்னா அவர்களுடைய ஆற்றல், அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, குழந்தைகளே ஆரம்பத்தில் இருந்து அவர்கள் எதை கேட்கிறார்களோ அதை வேண்டாம் என்று சொல்லி பழக்காத பெற்றோர்கள் அனைத்தையும் அனுமதி கொடுத்து விட்டு இப்போது வேண்டாம் என்று சொன்னால் அவர்களால் அந்த வேகத்தை நிறுத்த முடியாது. அதாவது எப்படி ரயில் வந்து உடனடியாக பிரேக் போட முடியாது, அதே மாதிரி அந்த காதல் வேகத்தை நிறுத்த முடியாது. காரணம், நாங்கள் ஏபிசின்னு சொல்கிறோம். ஒரு மனிதன் ஆரம்ப காலத்தில் அவனுடைய சிந்தனை நிலையில் இருக்கும். அந்த சிந்தனை காதல் நிலை அப்படிங்கிறது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தெரியாது, உங்களுக்கு வேணால் இப்போ தெரிஞ்சிருக்கலாம். இந்த சிந்தனை நிலை நடத்தை காதல் நடத்தையாக மாறிவிடும். அது லவ் பிஹேவியர்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து இந்த காதல் பிஹேவியராக மாறிட்டால் அடுக்கடுத்த ஒரு காம்பனண்ட் என்னன்னா, இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம சமாளிக்க வேண்டும், என்னென்ன எதிர்விளைவுகள் வரும், அந்த எதிர்விளைவுகளை நீங்கள் எப்படி சமாளிக்க வேண்டும், நான் எப்படி சமாளிக்க சமாளிக்க வேண்டும் என்று அவர்களுக்குள் ஒரு நவீன அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பெற்றோர்கள் புரிஞ்சு கொள்ளவே இல்லை. சரி, இப்போ அடுத்த ஒரு கேள்வி, அவர்களை வந்து வலுக்கட்டாயமாக திருமணம் வேறொரு நபரோடு செய்து வைத்தால் அது மிகப்பெரிய வாழ்க்கை சிக்கலை உருவாக்கிவிடும். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லலாம், அதே மாதிரி தான் சார் இந்த நபர் இவங்க விரும்பக்கூடிய நபரோடு நாங்கள் திருமணம் செய்து வைத்தால் அதுவும் சிக்கலை ஏற்படுத்தும் என்றால், இதுதான் லவ் ரியாலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த இருவருக்கும், காதலர்களுக்கும் பெற்றோருக்கும் இடையில் பல்வேறு விதமான உணர்ச்சி சார்ந்த, சமூகம் சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டு அதிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கு மூன்று மாதங்களிலிருந்து கிட்டத்தட்ட தேவைப்படும். இது நீங்கள் அவசரத்துக்கு செஞ்சு அது வழிமாற்றம் செய்ய முடிய செயல் அல்ல. இது உடல் நோய் அல்ல, இது மன பாதிப்பு, மன பழக்கம், மனதில் உண்டான இன்பம், மனதில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம், இவங்க வந்து பார்த்துருக்காங்க சார், பேசவே இல்லைன்னா அவர்கள் மனதில் வாழ்ந்திருக்கிறார்கள், பேச்சில் வாழவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே காதல் சம்பந்தப்பட்ட செய்திகளை உங்களுக்கு சிம்பிளாக தெரியலாம், காதல் பட்ட விவரங்கள் உங்களுக்கு சிம்பிளாக தெரியலாம். ஆனால் அந்த காதலருக்குள் அது ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக வளர்ந்திருக்கும். அதை மாற்றியமைக்க குறைஞ்ச அளவு மூன்று மாதங்களிலிருந்து தேவை. அப்பொழுதுதான் அவர்கள் இயல்பு நிலைக்கு வர முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது முறையற்ற சமூக கலாச்சாரத்துக்கு மாறுபட்ட காதலாக இருந்தால் மட்டுமே இந்த போன்ற செயல்களுக்கு உளவியல் ரீதியான பகுப்பாய்வு ஆலோசனை சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
M S K Life Clinic Foundation.